Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா சிவன் ஆலயங்களிலும் ஆனி உத்திர நட்சத்திரத்தில் அருள்மிகு Nataraja பெருமானுக்கு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெற்று வீதி உலா என்பது சிறப்பாக நடைபெறும். சிவ ஆலயங்களில் அமைந்துள்ள Nataraja சபையில் ஆனி திருமஞ்சனம் மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படும். Nataraja பெருமானுக்கு ஆனி மாதம் உத்திர நட்சத்திர தினத்தன்று சாயரட்சை பூஜையும் சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்வதுதான் ஆனி திருமஞ்சனம் என்று பொருள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி திருமஞ்சனம் ஆனி உத்திரம் எப்பொழுது? இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி பதினெட்டு புதன்கிழமை அன்று வருகிறது. மீண்டும் ஒரு முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி உத்திரம் நாள் இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி பதினெட்டு புதன்கிழமை. நன்றி, வணக்கம்.